செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது அப்படிங்கிறார் திருவள்ளுவர். செய் நன்றி அறிதல்ல. இதை நான் ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன். நம்ம ஒருத்தருக்கும் ஒரு உதவியும் செய்யாட்டா கூட இந்த யூனிவர்ஸ் நமக்கு எது மூலமாகவோ யார் மூலமாகவோ உதவிண்டே இருக்கான். நான் என்னதான் இண்டிபெண்ட், நான் தனியாக நின்று ஜெயிச்சு காமிப்பேன்னு எத்தனை பேர் எத்தனை விதமாக சொன்னாலுமே தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது. சொசைட்டியில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோ, ஒரு பர்சனோ, ஒரு மிருகங்களோ, பறவைகளோ, இல்லை இந்த பஞ்சபூதங்களோ, அதுகளுடைய எதனுடைய உதவியுமே இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம யாருக்கும் உதவாட்டா கூட நமக்காக யாராவது உதவியிருப்பா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு தடவை நாங்கள் டூர் போயிருந்தோம். 3 ரோடு போச்சு. நாங்கள் அப்படி போகிறோம். யூஸ்வலாக 2 ரோடு போகும், 3 ரோடு போச்சு. அதில் ஒன்றுக்கு தான் போர்டு இருந்தது, மிச்சம் 2க்கும் போர்டு உடஞ்சிருந்தது. அது சேரில் மாட்டின்னு இருக்கு, அது என்ன பேருன்னே தெரியல. அப்போது நாங்கள் அந்த ஜீப்பில் வெயிட் பண்ணோம். ஏன்னா அது காடு, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலன்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வழியாக ஒரு அந்த அந்த ஊர் ஆதிவாசி மாதிரி ஒருத்தர் போயின்னு இருந்தார். நாங்கள் இங்கிலீஷ்லலாம் கேட்டால் அவருக்கு புரியுமா, என்ன எப்படி போகணும் எங்கே போகணுன்னு கேட்டாக்கா. ஆனால் சில இடங்களில் பாஷையே தேவையில்லை. அவர் வந்து செய்கையாலேயே உணர்த்தினார். உங்களுக்கு இந்த ரோடுக்கு போகணுன்னா இந்த பக்கம், காட்டுக்குள்ளே போகணுன்னா இந்த பக்கம், இந்த ரூட் எடுக்க வேண்டாம், ஜீப் போகாது அப்படிங்கிறத செய்கையிலேயே அவர் அழகாக உணர்த்தினார். நாங்கள் மட்டும் அதுவே தெரியாமல் அந்த ரூட் எடுத்திருந்தோம் அப்படின்னா, ஏன்னா சோலை மாதிரி அடர்ந்த மரங்களோட அவ்வளோ அழகாக இருந்தது. அது ரொம்ப அட்ராக்டிவாக கூப்பிட்டுது, அந்த வழியாக போகணுங்கிற ஒரு ஆசையை உண்டாக்கித்து. பட் அந்த ரூட்டு தான் டேஞ்சரஸ் ரூட் அப்படிங்கிறத அவர் அழகாக எங்களுக்கு புரிய வச்சார். நாங்கள் கரெக்டான ரூட்டில் பத்திரமா வந்து சேர்ந்தோம். இப்போது இவருக்கு நாங்கள் என்னன்னு கைமாறு பண்ண முடியும்? அவர் எங்கேயோ வந்தார், சொன்னார், போயிட்டார். இவருக்கு நாங்கள் என்னன்னு கைமாறு பண்ண முடியும்? இல்லை இவர் இவாளால் நமக்கு ஏதாவது யூஸுன்னு நினச்சி நம்மளுக்கு சொன்னாரா? இல்லை இல்லையா? அப்போது வாழ்க்கையில் நிறைய சமயங்களில் ஒரு புலி அடித்து கூட போய் சேர்ந்துருக்கலாம். நாங்கள் அந்த இடத்துல ஒரு புதக்குழி கூட இருந்திருக்கலாம். ஒரு 4 உயிரை காப்பாற்றினார் அன்னைக்கு. அவர் வந்து நான் 4 உயிரை அன்னைக்கு காப்பாற்றிட்டேன், ஒரே பெருமையாக இருக்கு நான் நினச்சிட்டு இருந்திருப்பார். அது அங்கேயோட முடிஞ்சு போயிடுத்துன்னு கடந்து போயிட்டே இருந்திருப்பார் அவர். செய்யாமல் செய்த உதவி அவருக்கு நாங்கள் யாரும் எதுவும் திருப்பி போய் செய்ய போகிறதில்ல. ஆனால் இந்த பூமியும் வானத்தையும் விட பெருசுங்கிறார் அது திருவள்ளுவர்.
அதை யார் சொன்னா அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். பூமியையும் வானத்தையும் விட பெருசு அப்படின்னா அந்த உதவிக்கு நிகர் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி செய்யாமல் செய்த உதவிக்கு நிகர் ஒன்றுமே கிடையாது. பூ பூக்கிறது, வண்டு வர்றது, அதில் இருக்கிற மகரந்தத்து மேலே உட்காந்துக்கிறது, இன்னொரு பூ மேலே போகிறது, அந்த வண்டு அந்த மகரந்தத்து மேலே உட்கார்றது, இந்த மகரந்தத்தை எடுத்து அந்த பூவில் சேர்க்கறது, செய்யாமல் செய்த உதவி. பூ கேட்டுதா தயவு செஞ்சு எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு? இயற்கை, கடவுள் எப்படிலாம் அமைச்சிருக்குன்னா செய்யாமல் செய்த உதவியாக தான் நம்ம எல்லாருக்கும் செய்யணும் போல இருக்கு. இப்படி ஒன்று கொடுத்துண்டு 4 பேருக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துண்டு நான் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணேன், அதெல்லாம் கடவுள்கிட்ட நடக்கவே நடக்காது போல் இருக்கு. வையகமும் வானகமும் வாழ்த்துற மாதிரி அதுக்கு ஈடே இல்லாத மாதிரி ஒரு உதவி செய்யணும்னா செய்யாமல் செய்த உதவியாக தான் இருக்கணும். அப்படி ஒரு கடந்து போகிற உன்னதமான ஒரு ஆத்மாவாக நம்ம வாழ்ந்து இந்த பூமிக்கு பாரமாக இல்லாமல் பூமிக்கு உபயோகமாக இருக்கணும்னு இந்த திருக்குறள்லேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன ஒரு இனிமையான திருக்குறள்ல. நன்றி.